சேவிச்சுக்கோங்க, ஞான நாராயண பெருமாள் அப்படின்றதா திருநாமம். இந்த கஷேத்திரத்துல narasimhar வில்லு அம்போட சேவை சாய்க்கிறார். விசேஷமான திருக்கோலம். அகோபிலத்துல இதே மாதிரி வில்லு அம்போட சேவை சாய்க்கிற நரசிம்மருக்கு கராஞ்ச narasimhar அப்படின்னு பேரு. அந்த நரசிம்மருக்கு ஏன் அந்த பேர் வந்தது அப்படின்றது விவரிக்கிறது தான் விசேஷமான இந்த சன்னதி. narasimhar முன்னாடி அனுமார் இருக்கச்சே, narasimhar நான் தான் ராமன் அப்படின்னு சொல்லி அனுமார் கிட்ட சொன்னாரா. அனுமார் அதை ஒத்துக்கலையா. ஏன்னா ராமன் தூங்கும் போது கூட கையில வில்லு அம்போட இருப்பார், உம்ம கையில வில்லு பிடிச்சதுக்கு அடையாளமே இல்லை அப்படின்னு சொன்னதுக்காக கையில வில்லு அம்போட நிந்த இடத்தை விட்டு நகராம அனுமாருக்கு சேவை சாய்ச்சதுனால இந்த நரசிம்மரை ராம narasimhar அப்படின்னு சொல்றா. அப்படி வில்லு அம்போட அனுமாருக்கு சேவை சாய்ச்சதுனால இந்த நரசிம்மரை ராமனா ஏத்துண்டு ராமனுக்கு பூலோகத்துல அனுமார் பண்ணக்கூடிய கைங்கரியத்தை நரசிம்மருக்கு பண்றார் அப்படின்னு சொல்லி விசேஷம். அதனாலதான் சோழங்கிபுரம் அப்படின்னு சொல்லக்கூடிய சோழசிம்மபுரத்துல நரசிம்மருக்கு எதிரவே அனுமார் உட்காந்துருக்கா அப்படின்னு சரித்திரம் சொல்றது. ஏன் அப்படின்னா ராமனுடைய சரித்திரம் இந்த இடத்துல ரொம்ப முக்கியம். ராமனுடைய சரித்திரத்தை அனுமார் நித்தியப்படி பூலோகத்துல யாருக்காவது ஒருத்தருக்கு பாராயணம் பண்றார், இல்ல பாராயணம் பண்ணக்கூடிய இடத்துல அனுமார் வர அப்படின்னு சொல்லக்கூடிய விசேஷமான தருணத்துல அனுமார் நவகிரகங்களை அடக்கி ஆண்டவர் அப்படின்றதாகவும் சொல்றார். அப்படியாப்பட்ட விசேஷமான இந்த தருணத்துல அனுமார் நரசிம்மருக்கு கைங்கரியம் பண்ணச்சே அந்த நரசிம்மர்ண்ட நாம பிரார்த்தனை பண்ணிட்டோம்னா நவகிரகத்தால ஏற்படக்கூடிய உபதிரவங்கள் போயிடுறது அப்படின்னு சொல்லி அந்த நரசிம்மருக்கு விசேஷம். அந்த நரசிம்மருடைய இருக்கக்கூடிய தோல்ல இருக்கக்கூடிய புஷ்பங்கள் வாடாம இருந்தும் அதே மாதிரியா ராமனுடைய சரித்திரத்தை அனுமார் ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி பூலோகத்துல நரசிம்மரை பத்தியும் சரித்திரத்தை சொல்ற அப்படின்ற விசேஷ காரணத்தினால ராமாயண வாசிச்ச பலனும் கிடைக்கிறது. அதனால நவகிரகங்களால ஏற்படக்கூடிய உபதிரவங்கள் போறது அப்படின்னு சொல்லி விசேஷமான கஷேத்திரம் சேவிச்சுக்கோங்க. கராஞ்ச narasimhar, செஞ்சுலட்சுமி தாயார், பக்த ஆஞ்சநேயரா இந்த சன்னதியில சேவை சாய்க்கிறா. விசேஷமான திருக்கோலம். மங்களம் கோசலேந்திராய மகனீய குணாத்வஜே சக்கரவர்த்தி தனுர்ஜாய சார்வபௌமாய மங்களம் அப்படின்னு விசேஷம். இந்த சன்னதியில நித்தியப்படி விளக்கேத்தி இந்த பெருமாளுடைய தோல்ல இருக்க புஷ்பங்கள் வாடாம வச்சுட்டோமானா நவகிரகங்களால ஏற்படக்கூடிய, பிரதானமா சனி பகவானால ஏற்படக்கூடிய உபதிரவம் போயிடும். விசேஷம். பிரார்த்தனை பண்ணிக்குவோம்.